திருப்புகழ் அருணகிரிநாதருக்கு முருகன் அருளிய போது அவர் தன் வேலால் அவர் நாவில் பிரணவ மந்திரத்தை எழுதி பாத வைத்தார். அப்புகழ் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. முத்தை தருபத்தி திருநகையத்திக்கொரு சத்தி சரவண முத்துக்கொரு வித்துக்குருபர என ஓதும் முதலடியே இந்த பாட்டை பாடி ஆரம்பித்து மிக சிறப்பாக அந்த திருப்புகழ் இருக்கும். அது அந்த பாட்டை பாடும்போது சகல செல்வங்களும் முருகன் அருள்வார் என்பது போல் ஆவினன்குடி திருப்பழனியில் ஒரு திருப்புகழ் பாடியிருப்பார். ஆஹா, பரம ஆனந்தம். அந்த புகழை திருப்புகழை திருப்புகழ் என்று பெயர் வைத்ததே அப்பன் முருகன். அந்த திருப்புகழை தினமும் பாராயணம் செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் பல திருப்பங்களை நாம் பார்க்கலாம்.